வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் பிரியா பாலகுமார். முப்பத்தி இரண்டாவது வட்ட திமுக சார்பில் முதல்வர் ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா புழல் புத்தகரத்தில் நடைபெற்றது. சென்னை வடகிழக்கு மாவட்டம் மாதவரம் தெற்கு பகுதி முப்பத்தி இரண்டாவது வட்டக்கழக திமுக சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா முப்பத்தி இரண்டாவது வட்டக்கழக செயலாளர் எம் சரவணன் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் புழல் புத்தகரம் கடப்பா சாலையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. மாதவரம் தெற்கு பகுதி கழக செயலாளர் ஜி துக்காராம் வரவேற்புரை நிகழ்த்தினார். மாதவரம் மண்டல குழு தலைவர் எஸ் நந்தகோபால், முப்பத்தி இரண்டாவது மாமன்ற உறுப்பினரும் மாதவரம் தெற்கு பகுதி அவை தலைவருமான இ ஏழுமலை, முப்பத்தி இரண்டாவது ஆ வட்ட செயலாளர் துரை ஸ்ரீ ராமுலு, மாவட்ட பிரதிநிதி தேவி கௌதமன், முப்பத்தி ஒன்றாவது ஆ வட்ட செயலாளர் டி சுந்தரம், முப்பத்தி மூ மூன்றாவது வட்ட செயலாளர் மு குட்டிமோகன், மாவட்ட பிரதிநிதி ரமணன், துணை பகுதி செயலாளர் ஏ விஜயலட்சுமி ஆனந்த், மாவட்ட பிரதிநிதி எம் செல்வம், வட்ட அவைத்தலைவர் கே பத்மநாபன், வட்ட துணைச் செயலாளர் ஆர் தேவன், மாவட்ட துணை அமைப்பாளர் எஸ் எம் கோதண்டன், வட்ட அவைத்தலைவர் தலைவர் பி மாரிமுத்து ஆகியோர் இந்நிகழ்ச்சியில் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான மாதவரம் எஸ் சுதர்சனம் தலைமையில் கழக கொள்கை பரப்பு செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான திருச்சி சிவா, தலைமை கழக பேச்சாளர் ரஜினி ஆகியோர் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்களுக்கு புடவைகளை வழங்கினர். மேலும் மேடையில் பேசிய திருச்சி சிவா, கலைஞர் தனது பராசக்தி படத்தின் மூலம் வென்றெடுத்த வசனங்களை தனது அரசியல் வாழ்வில் நிஜமாக்கியவர் என்றும், அவர் அப்படத்தில் வைத்த வசனங்களைப் போல பெண்களுக்கு விதவைகள் மறுவாழ்வு திட்டம், ஆணை போலவே பெண்ணுக்கும் அனைத்திலும் சம உரிமை உண்டு என்பதை உணர்த்திய அவர் பெண்களின் மறுமணத்திற்கு பெரிதும் ஆதரவளித்தார். இதற்காக அவர் ஆட்சியில் பல்வேறு திட்டங்கள் தீட்டப்பட்டன. இதன் மூலம் முதிர்கன்னிகள் என்ற நிலை படிப்படியாக குறைந்தது. பொருளாதார சுதந்திரம், பெண் விடுதலையில் முக்கிய பங்கு என்பதற்காக இவரது ஆட்சி காலத்தில் மகளிர் சுய உதவிக்குழுக்கள் தொடங்கப்பட்டன.
ஆட்சி கட்டிலில் கருணாநிதி அமருவதற்கு முன்பாகவே அவரது கதைகளும் கட்டுரைகளும் கவிதைகளும் மேடை முழக்கங்களும் பெண்ணுரிமையை பெரிதும் பேசியது. பெண்களின் உரிமையை யாரோ ஒருவர் வாங்கி கொடுத்துவிட முடியாது என்பதும் அது அவர்களே அடைய வழி செய்தல் வேண்டும் என்பதிலும் திண்ணமாக இருந்தவர். கணவனை இழந்த பெண்களின் வலியறிந்த அவர் சொத்துரிமை சட்டம் மூலம் நிலைநாட்டிய கருணாநிதி உள்ளாட்சி அமைப்புகளில் முப்பத்தி மூன்று சதவிகித ஒதுக்கீடு பெண்களுக்கு என்பதை உறுதி செய்தார். எனவே வருங்காலங்களில் பொதுமக்களாகிய நீங்கள் திமுகவிற்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதில் மாவட்ட வட்டப்பகுதி கழக நிர்வாகிகள், அனைத்து அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், கழக முன்னோடிகள் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் வட்ட துணை செயலாளர்கள் ஜி கௌதம் பாலாஜி, எஸ் ஹேமாவதி நன்றி உரையாற்றினர்.
இட்லி விற்பதுதான் வாழ்க்கை என்று இருந்த இதை சொன்னவர் தான் ஆட்சிக்கு வந்தவுடன் செய்த முதல் திட்டம் என்பது விதவைகள் மறுவாழ்வு திட்டம். அவர்களுக்கு உதவித்தொகை தந்தார். அவர்களுடைய பிள்ளைகளுக்கு கல்விக்கு உதவித்தொகை தந்தார். அவர்கள் மறுமணம் செய்து கொண்டால் அதற்கென்று தனியாக ஊக்கம் தந்தது மட்டுமில்லை, வேலை வாய்ப்பும் கொடுத்தார். ஆக திரைப்படத்திலே ஒரு விதவையினுடைய மனநிலையை, சூழ்நிலையை சொன்னவர் ஆட்சிக்கு வந்தவுடன் அதை நடைமுறைப்படுத்துகிறார். நாட்கள் இப்படியே நகர்கின்றன.